அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் Astro Palani Swamygal பேசுகிறேன். இந்த பதிவில் தக்ஷண காசி காலபைரவர் திருக்கோவில், தர்மபுரி மாவட்டத்தில் அதியமான் கோட்டையில் இருக்கக்கூடிய கோவில் ஒரு சிறந்த பரிகார ஸ்தலம். இங்கே வந்து யாரெல்லாம் கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும், பொதுவாகவே காலபைரவரை யாரெல்லாம் கட்டாயம் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்க ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் உகந்த மூலிகை இருக்குது. அதை வந்து நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது, அந்த மூலிகையை வைத்து நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறலாம் அந்த செடியை வச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்க காலபைரவரை எப்படி வழிபாடு செய்ய வேண்டும், யாரெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த ஸ்தலம் என்பது பார்த்திங்கனாக்க சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு அதியமான் ஆண்ட காலத்தில் தர்மபுரியை, அதாவது தகடூராக இருந்தபோது ஆண்ட காலத்தில் கட்டப்பட்டது. காசியில் இருக்கக்கூடிய காலபைரவர் மோட்சத்தையும் முக்தியையும் தரக்கூடியவராக இருந்தால், இங்கே தென் பகுதியில், அதாவது நாட்டின் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தக்ஷண காசி காலபைரவர் பரிகார ஸ்தலமாக திகழ்கிறார். இது வந்து ஒரு பிரசித்தி பெற்ற தலமாக இருக்கிறது. இங்கே வந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் மாவட்டங்களிலிருந்தும் இங்கே வந்து வருகை புரிகிறார்கள் பக்தர்கள், பரிகாரங்கள் செய்து கொள்கிறார்கள். அதை பற்றி நாம் டீட்டெயிலாக பார்க்கலாம். காலபைரவருக்கு உகந்தது வந்து தேய்பிறை அஷ்டமி நாட்களில் கண்டிப்பாக கட்டாயம் அன்று காலபைரவரை வழிபாடு செய்யலாம். அடுத்தது சனிக்கிழமைகளில் காலையில் ஆறு டு பன்னெண்டு மணிக்கு காலபைரவரை வழிபாடு செய்யலாம். இப்போ பாருங்க, பனிரெண்டு ராசிக்காரர்களும் பைரவரை பார்த்து தியானிக்க வேண்டிய பகுதிகள் இதை வந்து பார்த்து வச்சிங்க. அதன்படி நீங்கள் காலபைரவர் கோயிலுக்கு போனாக்க பார்த்து அந்த இறைவனை தரிசியுங்கள். சனீஸ்வரரின் குரு பைரவர் என்பதால் பைரவரை வணங்கினால் சனி பகவான் மகிழ்ந்து நமக்கு அதிக துன்பங்களை தரமாட்டார். அதுதான் வந்து பார்த்திங்கனாக்க யாருக்கெல்லாம் சனி தசை நடந்து, குறிப்பாக அந்த சிம்ம லக்னம் கடக லக்னமாக இருக்கீங்க, அவங்களுக்கு சனி தசை வருதுன்னா கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும், கடுமையான பிரச்சனை கொடுக்கும். அதே போல் விருச்சிக லக்னம், மேஷ லக்னம் இவர்களுக்கும். ஸோ அப்படிப்பட்டவர்கள் சனி தசை சனி புக்தி நடப்பவர்கள் அல்லது ராகு தசை ராகு புக்தி நடக்கக்கூடிய காலகட்டம், உங்களுக்கு ராகு தசை ரொம்ப நெகட்டிவாக இருக்குது அப்படின்னாக்க சனிக்கிழமைகளில் காலபைரவருக்கு நீங்கள் வந்து வெண்பூசணியிலோ அல்லது தேங்காயிலையோ வேப்ப எண்ணெய் ஊற்றி பைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்க இந்த தேய்பிறை அஷ்டமி நாட்களில் காலபைரவரை வழிபாடு செய்கிறது சிறப்பு. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலம் நாலரை டு ஆறு ஈவினிங், இந்த காலகட்டத்தில் காலபைரவரை வழிபாடு செய்கிறது நல்லது. குறிப்பாக ராகு தசை யாருக்கெல்லாம் நடக்குதோ அவர்கள் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமையில் காலபைரவரை வழிபாடு செய்கிறது மிக அற்புதமான பலனை கொடுக்கும். திருமணமே ஆகலை, நீண்ட நாளாக வரன் பார்த்தோம் வரன் அமையலை என்பவர்கள், திருமண வாழ்க்கையில் ஒருத்தருக்கு தோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு தோஷம் இல்லாமல் தற்காலிகமாக பிரிந்திருப்பவர்கள், மனக்கவலையோடு இருப்பவர்கள், காதலித்து காதல் கைகூடாமல் போனவர்கள் போன்றவர்கள் கூட காலபைரவரை வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமைகளில் வழிபாடு செய்யணும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. காலையில் ஆறுலேருந்து பன்னெண்டுக்குள்ளே. அதே போல் ஆறு நல்லெண்ணெய் தீப விளக்கு, ஆறு என் நல்லெண்ணெய் தீப விளக்குகளில் சுத்தமான நல்லெண்ணெய் போட்டு விளக்கேற்றி வச்சு காலபைரவரை வழிபாடு செய்யுங்க. ஆறு சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக செய்யணும். இந்த ஆறு சனிக்கிழமை நீங்கள் செய்கிறீங்க, வழிபாடு செய்கிறீங்க. அதே போல் இந்த ஆறு சனிக்கிழமைகளையும் நாய்க்கு ஏதாவது ஒரு பிஸ்கட்டோ அல்லது உங்கள் கையால் உணவோ கொடுங்க. அதனால் அந்த விலங்குக்கு நீங்கள் ஏதாவது உணவு கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இந்த ஆறு சனிக்கிழமைகளில் பண்ணிங்கனாவே அதுக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். மேலும் தொழில் அமையல, வாழ்க்கையில் வந்து நல்ல வேலை கிடைக்கல, அரசு பணிக்காக முயற்சி செய்தோம், அரசு தேர்வுகளில் தோல்வி விடக்கூடிய சூழ்நிலை, இந்த மாதிரி இருப்பவர்கள், ஒரு சரியான வேலை வாய்ப்பு இல்லாதவர்கள் கூட ஒரு ஒன்பது வாரம் காலபைரவருக்கு வெண்பூசணி விளக்கேற்றி, அதே போல் ஒன்பது முறை அந்த பிரகாரத்தை ஒவ்வொரு முறை நீங்கள் போகும்போதும் ஒவ்வொரு முறையும் ஒன்பது முறை அந்த பிரகாரத்தை சுற்றி வரணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது நீங்கள் வாரம் இதை வந்து செய்யணும். ரெண்டு விளக்கு, அதாவது வெண்பூசணியில் விளக்கு ஏற்றி வச்சா போதுமானது. ஞாயிற்றுக்கிழமையில் நீங்கள் செய்யணும். வேலையை தேடக்கூடியவர்கள் தொடர்ந்து செய்கிறீங்க அப்படின்னாக்க அந்த ஒன்பது வாரம் செய்கிறீங்கன்னா அதற்குள்ளே உங்களுக்கு ஒரு சரியான வேலை வாய்ப்பு கிடைக்கும், தொழில் முன்னேற்றம் ஏற்படும், பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்களுக்கு கூட. சனிக்கிழமை காலபைரவரை வழிபாடு செய்பவர்கள் இந்த ராகு காலம் வரும் பார்த்தீங்கன்னாக்க ஒன்பது டு பத்தரை காலையிலேயே, அந்த டைம் வந்து ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுங்கள், அது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை காலபைரவரை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் மாலை நேரம் நாலரை டு ஆறு ராகு காலம் வரும், அந்த நேரத்தில் ப்ரிப்பேர் பண்ணி காலபைரவருக்கு கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். மிக அற்புதமான பலனை உங்களுக்கு கொடுக்கும். இதை தவிர்த்து அஷ்டமத்து சனி நடப்பவர்கள், யாருக்கெல்லாம் அஷ்டமத்து சனி நடக்குதோ அவர்களுக்கு நஷ்டங்கள் குறைவதற்கு, குடும்ப கஷ்டங்கள் தீர்வதற்கு காலபைரவரை வழிபாடு செய்கிறது நன்மை. அடுத்தது ஏழரை சனியில் விரயச்சனி நடப்பவர்கள், ஜென்மசனி நடப்பவர்கள், பாதசனி நடப்பவர்களும் காலபைரவரை வழிபாடு செய்வது உங்களுடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்கும். குறிப்பாக வந்து இப்போது இந்த வருஷம் யாரெல்லாம் வழிபாடு செய்யலாம் அப்படின்னாக்க, அஷ்டமத்து சனி வந்து முக்கியமாக வந்து கடகம் ராசிக்கு அஷ்டமத்து சனி நடக்குது. இந்த கடகம் ராசி வந்து காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும். நீங்கள் சனிக்கிழமைகளில் செய்யணும். அதே போல் ஏழரைச்சனியில் விரயச்சனி நடக்கக்கூடிய மீனம் ராசி நண்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள், பிரிவுகள், கண கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் ஒரு நல்லா பேசிட்டு இருந்தும் கூட உங்களை விட்டு பிரிந்து போயிருப்பாங்க. நண்பர்களாக பழகியவர்கள் பிரிந்து போயிருப்பாங்க, காதலராக இருந்தவர்கள் பிரிந்து போயிருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் நீங்களும் சனிக்கிழமைகளில் இந்த ராகு காலத்தில் காலபைரவருக்கு வழிபாடு செய்யுங்க. அதே போல தான் வந்து பார்த்திங்கன்னா பாதசனி நடக்கக்கூடிய மகரம் ராசிக்காரர்கள், ஜென்மசனி நடக்கக்கூடிய கும்பம் ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் காலபைரவரை வழிபாடு செய்வது என்பது உங்களுடைய கஷ்டங்களை குறைக்கும். காலத்தால் ஏற்பட்ட இந்த கவலைகளையும் சோகங்களையும் குறைக்கக்கூடிய ஆற்றல் காலபைரவருக்கு உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காலபைரவர் வந்து சனி பகவானுக்கு குருநாதர். அதனால் நீங்கள் காலபைரவரை கெட்டியாக பிடிச்சிங்கனாக்க உங்களுக்கு சனி பகவானால் வரக்கூடிய துன்பங்கள் குறைவாக தான் இருக்கும். அதாவது நூறு பர்சன்ட் அவர் உங்கள் விதிப்படி கொடுக்கணும்னு இருந்தால் கூட தலை தலைக்கு வர்றது தலப்பாகையோடு போகணுவாங்களே, அது மாதிரி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அளவுக்கு தான் துன்பங்கள் வரும். அதனால் காலபைரவரை நீங்கள் வழிபாடு செய்வது நன்மை. தலைவிதியை மாற்றும் காலபைரவர் வழிபாடு. இருபத்தி ஓரு அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவரும் வாழ்வில் துன்பத்தை அடைந்ததே இல்லை என்பது ஐதீகம். உங்களுக்கு எவ்வளோதான் பிரச்சனை இருக்குது, கடுமையான பிரச்சனை, மகர ராசிக்கு வேலை பிரச்சனை, பண பிரச்சனை இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையிலும் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். வாழ்க்கை துணைவர் விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. நீங்கள் ஒன்று சொன்னால் வாழ்க்கை துணைவர் தவறாக எண்ணிக்கொண்டு அது வந்து பெரிய அளவுக்கு பிரச்சனையை உருவாக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருந்திருக்கும். கடந்த காலம் ஜென்மசனியாக இருந்தபோது, தற்போது பாதசனியாக இருக்குது. வாக்கிலேயே பிரச்சனை, பண பிரச்சனை இதெல்லாமும் இருக்குது. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வந்து தொடர்ந்து வருது, தொடர்ந்து அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் முன்னேறவே முடியல, பிரச்சனையோடு தான் இருக்குங்க அப்படின்னாக்க நீங்கள் தலைவிதியை மாற்றக்கூடிய அந்த காலபைரவர் வழிபாடை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். இப்போது பார்த்தீங்கன்னாக்க காலபைரவருக்கு வில்வம் அல்லது செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். தேங்காய் மூடியில் கூட விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். நல்லெண்ணெய் ஊற்றலாம், அதுவே சிறப்பு. அதே போல் வெண்பூசணியில் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். நெய் தீபமும் ஏற்றலாம். மிளகு திரி தீபமும் பக்தர்கள் பைரவருக்கு ஏற்றி வணங்குகிறார்கள். அதுவும் ஒரு சிறப்பானதாகவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வழிபாடு செய்யலாம். இப்போ இந்த வீடியோவில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உகந்த மூலிகையை நீங்கள் அப்படியே பார்த்துருப்பீங்க. இப்போ சதயம் நட்சத்திரம், கருநொச்சி மூலிகை செடி. இந்த மூலிகை செடியை வச்சு நம்ம வாழ்க்கையில் எப்படி முன்னேறுது, நீங்கள் வந்து எந்த நட்சத்திரன்றது, அதுக்கான மூலிகை என்ன, மூலிகை செடி என்ன என்பதை நீங்கள் பார்த்து வச்சுக்கங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து தெளிவாக அந்த செடியும் காட்டியிருப்பேன். அதே சமயத்தில் வந்து என்ன நட்சத்திரம், அதுக்கான மூலிகை என்ன. இப்போ பாருங்கள், பூரட்டாதி நட்சத்திரம், கரும்பூலா மூலிகை செடி, இதுதான் உகந்த மூலிகை செடி. இதை வந்து இந்த நட்சத்திரக்காரர்கள் வீட்டிலேயே வச்சு வளர்த்து வரும்போது, தண்ணி ஊற்றிட்டு வரும்போது, அதை பராமரிக்கும் போது நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் உண்டு. கண்டிப்பாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் தீர்ந்து ஏதோ ஒரு வகையில் பொருளாதார ரீதியாகவோ அல்லது குடும்ப வாழ்க்கையில் நிம்மதியோ கிடைக்கும். நல்லா படுத்தா தூக்கம் வரும் முதல்ல, அதுதான் பெரிய பாசிட்டிவ் பாயிண்ட்டு. படுத்தா தூக்கம் வந்தாவே நீங்கள் எல்லாத்தையுமே சாதிப்பீங்க. ஸோ அது மாதிரி தான் உத்திரட்டாதினாக பாருங்கள், சிறியானங்கை பெரியானங்கை இந்த மூலிகை செடியை உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வீட்டில் வச்சு வளர்த்துட்டு வரும்போது செல்வம் பெருகும், செல்வாக்கு ஏற்படும், முன்னேற்றம் உண்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் உங்களுடைய மூலிகை செடி என்னன்றதை பார்த்துங்க. இதுவும் இந்த காலபைரவர் ஆலயத்தில் தான் வச்சு வளர்த்துட்டு இருக்கிறாங்க. இப்போ ரேவதி நட்சத்திரம்னா நல்வேலைன்ற செடி, இந்த மாதிரி பார்த்துங்க. இப்போது ஒரு மூலிகை செடியிலிருந்து மூலிகை வேரோ அல்லது அதுக்கான செடியில் இருக்கக்கூடிய அந்த பூ அல்லது இலையை எடுக்கணும்னா கூட அதற்கு காப்பு கட்டி அதற்கு உண்டான மந்திரங்களை சொல்லி அதுக்கப்புறம் தான் எடுப்பாங்க. அப்போ தான் அது வந்து வேல்யூ, அதுக்கப்புறம் தான் அதை வந்து பயன்படுத்த முடியும். அந்த மாதிரி மூலிகை செடிக்குன்னு ஒரு மகத்துவம் இருக்குது, ஒரு மருத்துவ குணமும் இருக்குது. அதே போல் அதன் மூலம் நமக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த சக்தியும் இருக்குது, தீய சக்தி அளிக்கக்கூடிய ஆற்றலும் இந்த மூலிகை செடிக்கு இருக்குது. அதை மட்டும் நல்லா தெரிஞ்சுங்க. அதனால் இது வந்து சாதாரணமாக அப்படின்னு யோசிக்க வேண்டாம். இது ஒரு சாதாரண விஷயமா இருக்கலாம், ஆனால் நீங்கள் அதை வச்சு வளர்த்து பார்த்தா ஏதாவது ஒரு பாசிட்டிவ் பாயிண்ட் இருக்கும். ஸோ அது ஏதோ ஒரு வகையில் நமக்கு மெடிக்கலாகவும் உதவும். அதனால் பார்த்துங்க. மேலும் வந்து இந்த காலபைரவர் கோவிலில் எந்தெந்த நேரத்தில் வந்து எந்தெந்த பூஜைகள் என்பதை இப்போ வந்து நாம் காட்டிட்டு இருக்கிறோம். இந்த நேரத்தை குறித்து வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வரும்போது பயன்படுத்தி கொள்ளவும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்கள், இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் இது மாதிரியான ஆன்மீக பரிகார ஸ்தலங்களை பற்றியும் சிறந்த ஜோதிட தகவல்களையும் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி, வணக்கம்.